ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சுவையான பாலக்கீரை தொக்கு ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு 3 கட்டு பாலக்கீரை எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா கீரையில் வந்து மண்ணெல்லாம் நிறையா இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கிற தண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த அளவு சன்னமாக இருக்கிற தண்டு பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவு நமக்கு வந்து சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக வேகும். நம்ம தொக்கு ரெசிபியில் வந்து கீரை சேர்த்திருக்கிறதே தெரியாத அளவுக்கு கீரை வந்து வெந்துடும். இந்த அளவு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு வெங்காயம்னு 3 கட்டு எடுத்திருக்கோம். அதனால் 3 வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 15லேருந்து 20 பல் பூண்டு எடுத்துக்கலாம். சின்ன பூண்டு அப்படின்னா 20 எடுத்துக்கலாம், பெருசுனா 15 எடுத்துக்கோங்க. 1 teaspoon red chilli powder, 2 teaspoon Kashmiri red chilli powder, 1/2 teaspoon உப்பு சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சி எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லை. நம்ம வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கிறனால அதே தண்ணி விட்டு வர அரைக்கும் போது. இப்போ தொக்கு செய்கிறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நிறைய 1 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா தான் இந்த தொக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாகவே நம்ம தண்ணி சேர்க்காம தான் செய்ய போகிறோம். 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து அந்த ஆயிலோட நல்லா கலரி விட்டுக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த கடுகெல்லாம் தாளித்ததுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்திட்டு அதுக்கப்புறமா மசாலாவை சேர்த்திக்கங்க. இதை மூடி வச்சு 5லேருந்து 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வைக்கணும். எடையடையே கண்டிப்பாக கலரி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சும் வந்திருக்குது. இப்போ மசாலா பொடிகளை சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்திட்டு அதோட நல்லா கலரி விட்டுக்கலாம். மசாலா பொடியை சேர்க்கும் போதும் லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்திக்கங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுத்தோன்னா தான் இந்த தொக்கு ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு அந்த மசாலா வந்து வதக்கியிருக்கிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம மசாலா அரைக்கும் போது உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ இந்த கீரை கலவா மட்டும் உப்பு சேர்த்திட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கீரை மட்டும்தான் வேகணும். கீரை சீக்கிரமாக வெந்துடும்.
இடையிடையே கண்டிப்பாக கலரி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கீரையை வந்து நல்லா வேக விட்டுறலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த thokku ரெசிபி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.